வணக்கம், நான் உங்கள் வடிவேல் ஸ்தபதி. ஃபேஸ்புக் நண்பர்கள், யூடியூப், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் ஆகிய அனைத்து சோசியல் மீடியாக்களிலும் என்னை வந்து ஆதரித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் எனக்காக ரிஸ்க் எடுத்து எனக்கு பணியை தந்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இருக்கிறது வந்து இரும்புலியூர். இரும்புலியூரில் தாம்பரத்துக்கு முன்னாடி இரும்புலியூர். இரும்புலியூரில் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயம் வந்து வேலையை பணியை துவக்கியிருக்கிறோம். வேலை நடந்துகிட்டு இருக்குது. என்னென்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூலஸ்தான வேலை. மூலஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலைகள்லாம் பாக்கி இருக்குது. மேலே கஜலட்சுமி போட்டிருக்கோம். ரெண்டு பக்கம் தாரை வைத்த தாரை வைத்த பாவைகள் போட்டிருக்கோம். கந்தர்வ பாவைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி சீலிங்கில் பார்த்தீங்கன்னா கமலம் கமலம் வே கமலம் போட்டிருக்கோம். வரிசையாக மூணு பாந்து இருக்குது. மூணு பாந்துலேயும் பார்த்தீங்கன்னா இதில் மகாமேரு இருக்கிற மாதிரி ஒரு கமலம், அந்தட்டம் பார்த்தீங்கன்னா பாம்பு கமலம், என்ட்ரன்ஸில் ஒரு கமலம் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே மண்டபத்தில் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா திருவாச்சி வளைவுகள் வந்து வேலை நடந்து இதில் வந்து இருபத்தி ஏழு அம்பாள்கள் வந்து அவதரிக்க இருக்கிறாங்க. இந்த இதில் வந்து இரு இந்த இடங்களெல்லாம் இருபத்தி ஏழு அம்பாள்கள் வந்து அமைக்க இருக்கிறோம். காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி மற்றும் அதிதேவதைகள் எல்லாமே வரப்போகுது. இதுதான் கோயிலோட அமைப்பு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல யாழி யாழி அமைக்க போகிறோம். கீழே பூதம் தாங்கி இருக்கிற மாதிரி இந்த இந்த இடத்துல பூதம் தாங்கி இருக்கிற மாதிரி, அதுக்கு மேலே யாழி அமைக்கிற மாதிரி ஒவ்வொரு மூணு மூணு, அதாவது இப்படி பார்த்தீங்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு மூணு மூணு ஆர்ச்சுக்கு இடையில ஒரு யாழி தூண் வந்து வர இருக்குது. இதெல்லாம் அடுத்தடுத்து நாங்கள் அமைக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பாம்பு கமலம், அஞ்சு தலை நாகம் கீழே சுழண்டு வர மாதிரி இந்த பாம்பு கமலம் வர இருக்குது. வெளியே பார்த்தீங்கன்னா ராஜகோபுர வேலை நடந்துகிட்ருக்கு. என்ட்ரன்ஸில் மூணு நிலை ராஜகோபுரம் வர இருக்குது. எல்லாமே திருப்பணி நட நடைபெற்று கொண்டே இருக்கிறது.